இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஏற்கனவே பார்த்தது தான். நம்ம வெள்ளரி பற்றி சொல்லியிருந்தோம். ஏற்கனவே ஏழாவது நாளோட உங்களுக்கு வீடியோ போட்டிருந்துருக்கேன். அதுக்கப்புறம் இப்போது மூணு வாரம் ஆயிடுச்சு, வெள்ளரி போட்டு மூணு வாரம் ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஊருக்கு வர்றதுக்காக வந்திருந்தோம். வந்து பார்க்கும்போது வெள்ளரி போன டைம் மூணு இலை விட்டுருக்கும்போது காமிச்சிருந்தேன். இப்போ வந்துட்டு நம்ம வெள்ளரி வந்துட்டு கொடி படர்ந்துருச்சு, கொடி படர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் பூச்சி அரிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இன்றைக்கி என்னென்னா, ஏற்கனவே சுத்தம் பண்ணி இருக்கிற மாதிரி திரும்ப நம்ம சுத்தம் பண்ணணும். ஏன்னா இவ்வளோ நாள் நம்ம தண்ணி சும்மா ஊற்றிட்டு ஊற்றிட்டு போயிருந்தோம். இப்போ வெள்ளரிக்கு வந்து தண்ணி வந்துட்டு நம்ம நிற்கிற மாதிரி ஊற்றணும். அது வந்துட்டு ஒரு குடத்துல நாலு குழிக்கு ஊற்றணும். இப்போ வந்துட்டு ஒரு குடத்துல ரெண்டு குழிக்கு தான் ஊற்றணும். அது மாதிரி நம்ம சுற்றி பண்ணை பிடிச்சி வச்சுக்கணும். வச்சுட்டு அங்கிட்டு கீரை போட்டிருக்கு, அதெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைக்கிறேன். இப்போது நமக்கு கடுமையான மழை, ஒரு ரெண்டு நாள் மழை இருந்ததுனால ஃபுல்லாக அந்த கீரையெல்லாம் செத்து போச்சு. உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. இந்த மூணு நாள் மழையில் ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்குது. இந்த வடுவடுவாக இருக்குதா, இங்கே ஃபுல்லாக தண்ணி நின்றுருக்கு, நடக்கவும் முடியலை, சொத சொதன்னு தான் இருக்குது. அதில் வந்துட்டு நம்மளுடைய கீரை கொஞ்சம் அடி விட்டு போயிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க ஆளுகெல்லாம். இந்தா இன்னொட்டிங்க இதெல்லாம் பிடுங்கி வியாபாரத்துக்கு போக வேண்டிய கீரை. ஸோ மழை பெஞ்சதுனால இந்த கீரை வந்துட்டு மூலையில் தண்ணி ஓடாதான், அந்த இதுக்கு நேரம் தான் வெட்டி விட முடியும். இருந்தாலும் தண்ணி நமக்கு ஓடலை. ஒரு மூணு நாள் மழையினால் ஃபுல்லாக இருந்த கீரை எல்லாமே இறந்து போச்சு. அந்தளவுக்கு இதை ஒன்றும் பண்ண முடியாது, அவ்வளோ முடிஞ்சு. கொத்தரை மட்டும் ஓரத்தில் அந்த கொத்தரை மட்டும் தப்பிச்சுக்கிருச்சு. இந்த ஓரத்தில் இருக்கிற இதுதான் நம்ம வெள்ளரி. இதுக்கு தான் இன்னைக்கு நம்ம சுற்றி அணை கட்ட போகிறோம். அணை கட்டிட்டு இந்த பாருங்க, தெரியுதா பூச்சி? இந்த பூச்சி தாங்க இலைய எப்படி சாப்பிட்றது. இந்த பூச்சி, அப்புறம் ஒரு சிவப்பு கலர் பூச்சி, அதுவும் இந்த இருக்குது. இந்த பறந்து ஓடிடுச்சு. ஆளை பார்த்தா ஓடிடுவாங்க. இந்தா பறந்து பறந்து போகுதா. எல்லா செடியுமே அரிச்சு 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 இருக்குது. சரி ஓகே, நம்ம வந்து வேலையை பார்ப்போம். இந்த பறந்து போகுது உங்களுக்கு தெரியுமான்னு தெரில. இந்தா வந்து உட்காந்துருச்சு பாருங்க, தெரியுதா? இந்த பூச்சி தாங்க வெள்ளரியை சாவடிக்கிற பூச்சி. சரி ஓகே, நம்ம வந்து வேலையை இங்கே பாருங்க, நமக்கு ஒரு வெள்ளரி வந்துட்டு பூ பூத்துருச்சு. தெரியுதா? பூ பூத்துருச்சு, அடி பூ பூத்துருக்கு. இனிமேல் கொடியில் வர்ற பூவில் தான் நமக்கு வந்துட்டு காய் காய்க்கும். பரவாயில்லையப்பா. சரி ஓகேங்க, நம்ம வேலையை பார்ப்போம். இந்த பாருங்க, இதெல்லாம் தண்ணிக்குள்ளே இருந்து தண்ணிக்குள்ளே தண்ணிக்குள்ளேயே கிடந்து அணிய போச்சு இந்த செடியெலாம். தண்ணி அதிகமாகவும் ஊற்றக்கூடாது, கம்மியாகவும் ஊற்றக்கூடாது. வெயில் கூட தாங்கிரும், ஆனால் தண்ணி தான் அதிகமாக இருக்கக்கூடாது. சரி ஓகே, நம்ம அந்த வேலையை பார்ப்போம். இது தூரே தூரே அணுகி போய் தான் இருக்குது. அது பொழைச்சாலும் பொழைக்கும், இல்லைனாலும் இறந்துடும். இந்த குழி இந்த குழியே இறந்து போச்சு, அந்த குழியே அவுட்டு, இந்த குழியே அவுட்டு.
கொஞ்சம் அங்கிட்டு மேட்டில் இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் தப்பிச்சுக்கிருச்சு. நமக்கு எங்கிட்டு இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் அடி விட்டு போச்சு. இந்த பாருங்கள், இதெல்லாம் மேட்டில் இருந்ததுனால கொஞ்சம் கொடி படர்ந்துருச்சு. அது தாவில் இருந்த ஒரு நாலு குழி மட்டும் அன்றைக்கெல்லாம் மட்டும் கண்டுக்கல இல்லை.
அட போப்பாங்கிட்டு, என்னப்பா வெள்ளரி போட்டு என்னப்பா பண்ண, எங்கிட்டு பார்த்தா மழையில் பிரச்சனையாக இருக்குது, எங்கிட்டு பார்த்தா அந்த வண்டு பண்ணுற வேலை அதுக்கு மேலே பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன தான் மருந்து அடித்தாலும் இது போய் தொலைய மாட்டேங்குது. இதோட திறமையை பார்த்தீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், எல்லாருமே ஆச்சரியப்பட்டு போவீங்க. அதாவது எப்படி சொல்லணும்னா, ஒரு அண்ணன் சொல்லுவாப்புல அடடா அப்படின்னு சொல்லுவாப்புல, அது மாதிரி ஒரு ஆச்சரியப்படணுங்க. இப்போ இந்த வண்டு இதே மாதிரி ரவுண்டாக கட் பண்ணுது. எப்படியும் பத்து நிமிஷமாவது உட்காந்து கட் பண்ணிடுது. கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போயிடுது. இதுதாங்க இப்போ பெரிய பிரச்சனையாக இருக்குது. என்ன தான் பண்ணுறதுன்னு நமக்கு தெரியலை. சரி ஓகே, ஏதாவது பண்ணி பார்ப்போம்.